Hi friends, welcome my channel Sayir Riyaa. இன்றைக்கி டுடே lunch என்னென்னா முட்டை குழம்பு ரச சாதம். எப்படி செய்யணும்னு பார்த்துக்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய். அது பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மெலிசாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த முட்டை குழம்பு ரொம்பவும் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன கரெக்டாக பண்ணுறேன்னு தெரியும். நல்லா வதங்கட்டும். தக்காளி, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் வந்து 3 ஸ்பூன் தனியாத்தூள், எல்லாத்தையும் போட்டு தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையாக கிளறிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. கரம் மசாலா பொடி போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா ட்ரை பண்ணி நல்லா ட்ரையாக வதக்கிக்கோங்க. அது கூட நான் ஏற்கனவே முட்டை அவிச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூட அது சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மசாலாலாம் அது உள்ளே போய்க்கலாம், போகட்டும். அதுவும் இல்லாமல் முட்டையை வந்து லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் மசாலா போகும். கீறி விட்டு நல்லா அது கூட கொஞ்சம் நேரம் வைங்க ஹீட்லேயே. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு லிட்டில் வாட்டர் தண்ணி ஊற்றி ஸ்லிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. மூடி வச்சு கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு எடுத்துட்டு தேங்காய் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்கள் விருப்பம்தான். தேங்காய் நீங்கள் ஆட் பண்ணாலும் ஓகே, ஆட் பண்ணனாலும் இல்லை, உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் தேங்காய் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். தேங்காய் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் மூடி விட்டு கொத்தமல்லி தழையும் போட்டு மூடி வச்சுருங்க. அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த டிஷ் ரொம்பவே நல்லாயிருக்கும். டுடே லஞ்சுக்கு இதான். இந்த லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த முட்டை மட்டும் இருந்துச்சுன்னா அது தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு முட்டையை உடச்சி அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதில் ஊற்றிட்டு மூடிட்டு அதை கலராதிங்க. எடுத்து பார்த்தா அதுவே வெந்திருக்கும். கலந்திங்கன்னா அது ஒரு மாதிரி உதிரி உதிரியாக போயிடும். அந்த முட்டை நல்லா இருக்காது. இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த முட்டை போட்டதுக்கும் அவிச்ச முட்டை போட்டும் இது போட்டவும் இந்த குழம்பு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ரசம் ரெடி பண்ணலாம். மிளகு, ஜீரகம், ஒரு 5-6 பல் பூண்டு மூணுத்தையும் நல்லா உரலில் வச்சு இடிச்சுக்கோங்க. புளி கரைச்சல், தக்காளி இதையும் கரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இடித்து வச்ச மிளகு, ஜீரகம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்ச புளி கரைச்சலை அதில் ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், முட்டை குழம்பு சாதம் அண்ட் ரசம் சாதம் டுடே lunch ரெடி. இது மறக்காமல் செஞ்சு பாருங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ரசம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன டிப்ஸ்லாம் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Ready for lunch.